දැන් ඇත්ත කතාව දැන් ඕනේ මැරිච්ච මිනිස්සුන්ගේ ඇටකටු හොය හොය අතීතයේ පාලන එක නෙවෙයි.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஒன்லைனில் களனி பல்கலைக்கழகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
உயிரிழந்த மக்களின் எண்புக்கூடுகளை தேடி கடந்த காலத்தை தோண்டும் நடவடிக்கை தற்போது தேவையற்ற விடயமாகும். மாறாக எதிர்காலத்தில் அவ்வாறான சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பதற்கு மக்களின் இதயங்களை குணப்படுத்த வேண்டும். குறித்த அகழ்வு பணிகள் நிறைவடையும் வரையில் இந்த விடயத்தில் இறுதி முடிவுக்கு வர முடியாது. தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது சில சந்தர்ப்பங்களில் இராணுவத்தினரின் ஆடை அல்லது அதிலிருந்து இலக்கத்தகடு ஏதாவது மீட்கப்படலாம். இதன்போது விசாரணைகள் வேறு பக்கம் திரும்பும். இந்நிலையில் இன்னும் 15 நாட்களுக்கு அங்கு கண்காணிப்பு பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. எனவே அந்த 15 நாட்களுக்கு பின்னர் இந்த விடயத்தில் இறுதி முடிவுக்கு வர முடியும். எவ்வாறாயினும் குறித்த இடம் யுத்தம் நிலவிய பிரதேசமாகும். அங்கு சகல பக்கங்களிலும் இருந்து துப்பாக்கி பிரயோகங்கள் நடத்தப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்கள் யாருடைய துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர்கள் என்பது மட்டுமே தற்போது தெரியாமல் உள்ளது. எனவே உயிரிழந்த மக்களின் எண்புக்கூடுகளை தேடி கடந்த காலத்தை தோண்டும் நடவடிக்கை தற்போது தேவையற்ற விடயமாகும். மாறாக எதிர்காலத்தில் அவ்வாறான சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பதற்கு மக்களின் இதயங்களை குணப்படுத்த வேண்டும். இருப்பினும் இதயங்களை குணப்படுத்தும் நடவடிக்கைக்கு பதிலாக மீண்டும் வெறுப்பை ஏற்படுத்தும் செயற்பாடுகளே தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. இதனூடாக இலங்கைக்கு நன்மை கிடைக்கப் போவதில்லை. சர்வதேச சக்திகளுக்கும் பயங்கரவாத குழுக்களுக்கும் இலங்கையின் இனங்களுக்கிடையே வெறுப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவையே உள்ளது. அவர்களின் தனிப்பட்ட அரசியலுக்காகவே இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன.
ජාත්‍යන්තර බලවතුන්ට ඕනේ වෛරය නැවත ගොඩනගන්න. අන්තවාදී කල්ලි වලටත් ඕනේ වෛරය නැවත ගොඩනගන්න. ඒක ඒගොල්ලොන්ගේ දේශපාලන පටු උවමනාවට මිසක් දෙමළ හෝ සිංහල හෝ මුස්ලිම් හෝ සාමාන්‍ය මිනිසුන්ගේ පොදු යහපත පිණිස නෙවෙයි.